பாலை சுரந்து அரிதலர்ந்த பதிமம் மாணிக்கம் போலவும் மெய்யாம் சுருதி விளக்காது இருளே மொய்த்த நாட்டின் கண்ணுற் கடவுள் ஏற்றிய ஞான திருவிளக்கு எரிபத் தெளிந்து உணர்ந்து எங்கும் ஒரு விளக்கென நின்றுரைந்த திருவள்ளுவர் என போற்றி மகிழ்கின்றார். அவருடைய சொல்லே இது. நான் படிச்சது வந்து அவரே எழுதுனது, வீரமாமுனிவர். அது தமிழாக்கம் பண்ணிருக்காங்க, நான் படிச்சிருக்கேன். திருவள்ளுவர் எப்படி சிறப்பா சொல்றாரு பாருங்க. ஆகா, ஒரு மான மேனாட்டு அறிஞரின் எண்ணத்தில் எழும் கருத்துக்கள் நமக்கு இன்பம் பயக்கும் உண்மையாகும். திருக்குறள் லத்தீன் மொழியில் மொழிபெயர்ப்பதற்கு தைரியநாதர் ஒரு காரணம் கூறுகிறார். அது திருக்குறளை விட வேற எந்த நாட்டின் மொழியிலும் இப்படிப்பட்ட நூல் இல்லை என்ற கருத்தை முன்வைத்து ஐரோப்பிய நாட்டின் அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்கிறார். தமிழருக்கு திருக்குறள் பாக்களில் சிறந்தவற்றை தொகுத்தளிக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்ட வீரமாமுனிவர் இரண்டு தொகுப்புகளை உருவாக்கினார். அது இன்னும் அச்சில் வரவில்லை என்பது வருத்தமான உண்மையாகும். லத்தீன் மொழிபெயர்ப்பில் திருக்குறளின் காமத்துப்பாலை தவிர்த்து அறத்துப்பால், பொருட்பால் ஆகிய இரண்டை மட்டுமே மொழிபெயர்த்தலாம் வீரமாமுனிவர். அது ஏன் காமத்துப்பாலை மொழிபெயர்க்காது விடுவதற்கு வீரமாமுனிவர் காரணம் கூறுகிறார். அது காமத்துப்பாலில் அடங்கியிருக்கும் குறட்பாக்களின் கருத்துக்கள் மேல் கொண்ட வெறுப்பன்று. மிஷன் மிஷன் என்கிற மத பிரச்சாரம் செய்யும் ஸ்தாபனத்தை சார்ந்த துறவியாக நாங்கள் அந்த காமத்துப்பாலில் கொண்டிருக்கும் காதல் வாழ்க்கை தங்களுக்கு தேவையில்லாத ஒன்று என்கிறார். ஆனால் காமம் என்ற சொல்லுக்கு இன்பமும் பொருளும் அரணும் என தொல்காப்பியர் கூறுவார். அதனால் திருக்குறள் காமத்துப்பாலை வீரமாமுனிவர் வெறுக்கவில்லை என்பது கண்கூடு. வீரமாமுனிவர் என்ற பெயரில் பரிமேலழகர் உரையுடன் கூடிய பயன் தொகுப்பில் அமைந்துள்ள பாயிரம் என்கிற முகவரியில் அமைந்துள்ள சொற்களில் வீரமாமுனிவருக்கு நாக்கடவுள் தழுவு வீரன், தெல்லிய வீரன், மாமுனிய வீரன் போன்ற பெயர்கள் அவரை குறிக்கின்றன. கொல்லான் புலாலை கொல்லான் புலாலை என்ற குறளில் குறள் உரையில் பரிமேலழகர், காளிங்கர், மணக்குடவர் ஆகியோர்கள் கொல்லுதல், புலால் மறுத்தல் போன்ற இரண்டையும் செய்யாதவனை உலகம் தொழும் என்று விளக்கினார்கள். ஆனால் வீரமாமுனிவர் தன்னுடைய கிறித்துவ கோட்பாட்டில் புலால் உண்பவர்கள், புலாலுக்காக பிராணிகளை கொல்பவர்கள் இருப்பதால் வீரமாமுனிவர் மிக்க திறத்துடன் உயிருள்ள வஸ்துகளுக்கு உயிர் சேதம் வராதபடிக்கு அவர்களுடைய மாங்கிசம், அதாவது மாங்கிசம்னா இறைச்சி, மாங்கிசத்துக்கு இறைச்சிக்கு ஆசைப்படாமல் அதை தவிர்க்கிறவனை லோகத்தில் கொல்லத்தக்க உயிர்கள் உள்ள வஸ்துகள்லாம், அதாவது பிராணிகள் எல்லாம் தங்களுக்கு கொல்லாமல் விட்டதற்காகவே அவனை நினைத்து கடவுளாக நன்றியாக அவனை தொழும் என்று அழகாக உரைக்கிறார்.
அடுத்து ரெண்டாவது ஜார்ஜ் உக்லோ போப் என்கிற ஜியு போப். ஜியு போப் என்கிற அறிஞர் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி நோவா ஸ்கோஷியாவில் உள்ள பிரின்ஸ் எட்வர்ட் என்ற தீவில் ஜான் போப் திருமதி கேத்தரின் யுக்லோ என்ற தம்பதியினருக்கு பிறந்தார். தென்னிந்தியாவிற்கு வர கப்பல் பயணம் மேற்கொண்ட பொழுது ஜி போப் தமிழும் வடமொழியும் பயின்றுள்ளார். கப்பல் இந்த பிரயாணத்திலேயே மொழிகளில் தமிழ் மொழியே சுலபமாக கற்க வேண்டிய சொல்லாற்றல் வாய்ந்தது என்று புகழ்கிறார். ஒரு வெளிநாட்டு மேதை தமிழ் மொழி சுலபமாக கற்றுக்கொள்ளலாம் என கூறுகிறார். நம்மவர்களோ நம் பிள்ளைகளோ கற்பதற்கு திணறார்கள். அதற்குத்தான் தமிழில் சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்று பெரியவர்கள் கூறியுள்ளார்கள். நம்மவர்களுக்கு நன்கு உணர வேண்டும். ஜியு போப் தமிழ் இலக்கணத்தின் அடிப்படைகளை கற்க கற்பிக்க இலக்கண வினாவிடை அறிமுகம் என்ற இலக்கணங்கள் எளிமைப்படுத்தினார். நல்ல வாழ்வியல் கருத்துக்களை போதிக்கின்ற நூல்களான மூதுரை, நாலடியார், திருக்குறள் இவற்றின் பாடல்களின் பொருண்மை, அதாவது பொருளின் தன்மையின் அடிப்படையில் தொகுத்து தமிழ் செய்யுட் கலம்பகம் என்னும் நூலை மாணவர்கள் புரிதலும் ஏற்ப புதிய முறையில் கொண்டு வந்துள்ளார். திருக்குறள் மொழிபெயர்ப்பில் திருவள்ளுவரின் வரலாறு, யாப்பு செய்யுள் மொழிபெயர்ப்பு, அகராதி இவற்றோடு ஏற்கனவே திருக்குறள் ஆராய்ச்சி ஈடுபட்ட பெஸ்கி, எல்லிசு, கிரவுட் போன்ற அவர்களின் மொழி பெயர்ப்புகளையும் தனது நூலில் கொடுத்து அவற்றை மாணவர்கள் ஒப்பிட்டு பார்க்கும் தன்மையை உருவாக்கினார். எப்படி ஒரு நினைக்கிறார் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் இயற்கை எய்தினார் ஜி போப். அப்போது அவருக்கு எண்பத்தி எட்டு வயது. போப் தனது கல்லறையில் தமிழ் மாணவன் என அடையாளப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். தமிழ் தென்றல் திருவிக்கா கூறுகிறார், கன்னி தமிழை வளர்க்க கடவுளால் படைக்கப்பட்ட செஞ்ஞாயிர்கள் சில, அச்சிலவற்றில் ஒன்று டாக்டர் சி போப் என சொல்லலாம் என்று கூறியுள்ளார். அடுத்து மூணாவது பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ். எல்லிஸ் பத்தி உங்களுக்கு தெரியும். அந்த எல்லிஸ் சாலைன்னு ஒண்ணு அண்ணா சா சிலைக்கு முன்னால் இருக்கு. அண்ணா சிலையில அண்ணா சாலையில முன்னால் இருக்கு. அதுக்கு எல்லிஸ் சாலை தான். ரொம்ப பிரமாதமான மனிதர் எல்லிஸ். இங்கிலாந்தில் பிறந்து ஐசிஎஸ் இந்தியன் சிவில் சர்வீசஸ் என்ற தகுதி படைத்து தென்னகத்துக்கு வந்து இருபத்தி மூணு ஆண்டுகள் மிகச்சிறந்த அதிகாரி பணியாற்றியுள்ளார். Ellis college at Fort Saint George என்ற கல்லூரியை சென்னையில் தோற்றுவித்தவர். இக்கல்லூரி நூலகத்திற்காகவே சென்னை மாநிலத்தில் பல பகுதிகளிலிருந்தும் ஓலைச்சுவடி வடிவிலிருந்த தமிழ் நூல்களை திரட்டியதோடு நான்கு திராவிட மொழிகளான தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் சமஸ்கிருதத்தையும் தாமே முயற்சி பழுதுற கற்றவர். ஆஹா, என்னே முயற்சி திணிவாக்கும் அறிவுடையவர்.
தத்துவத்திலும் இலக்கியத்திலும் ஆழங்கால் பட்டவர் என்பதற்கு சான்றுகள் அவரது திருக்குறள் மொழிபெயர்ப்பில் காணலாம். எல்லிசு ஆக்ஸ்போர்டு ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தின் நூலகமான பாட்லியன் நூலகத்தில் ஆராய்ச்சி செய்து அச்சில் வராதவைகளை ஆராய்ச்சியுடன் தமிழுக்கும் ஹிப்ரு ஹிப்ரு மொழிக்கும் உள்ள, இந்த ஹிப்ரு மொழி ஜீசஸ் பேசினார் நினைக்கிறேன், இயேசு பேசுறார், இந்த மொழி தான் ஹிப்ரு மொழி தான் ஜீசஸ் பேசினார். ஹிப்ரு மொழிக்கு மொழிக்கும் உள்ள ஒற்றுமைகளை சுட்டும் எல்லிசு மனித வாழ்வு பற்றிய நூல்கள் தமிழில் உள்ள அளவு வேற எந்த ஆசிய மொழியும் இல்லை என உறுதியாக கூறுகிறார். ஆஹா, எல்லிசு பழுதர பல மொழிகளை கற்று அதனை தமிழோடு உற்று நோக்கி அதன் விளைவு தமிழின் வளமான முதல் மொழி என்கிறார் அம்மேதை. முதல் பதிமூன்று அதிகாரங்களிலிருந்து தேர்ந்தெடுத்த சில குறள்களுக்கு மட்டும் கவிதை நடையில் மொழிபெயர்ப்பை தருகின்ற எல்லிசு அவற்றை விளக்க பல தமிழ் இலக்கியங்களிலிருந்து தக்க மேற்கோள் தந்து அவற்றையும் ஆங்கிலத்தில் சிறப்பாக மொழிபெயர்த்திருப்பது பெரும் வியப்பை தருகிறது. இங்கே கவனிக்க வேண்டும், தமிழே தெரியாத ஒரு வெளிநாட்டவர் தமிழ் இலக்கியங்கள் இலக்கணங்கள் கசடர கற்று திருக்குறளை ஆங்கிலத்தை மொழிபெயர்த்து உலகிற்கு அறிவு ஒளி ஏற்றிய எல்லிசு பிரபு எவ்வளவு பாட்டினாலும் தகும் நண்பர்களே. அவரை வணக்கம், அவருக்கு ஒரு வணக்கம். எல்லிஸின் திருக்குறள் மொழிபெயர்ப்பு அதனை அவர் எவ்வாறு போற்றி படித்திருக்கிறார் என்பதையும் தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், சமய தத்துவ கோட்பாடுகள் பற்றியும் எவ்வளவு அறிந்து கொண்டு மொழிபெயர்ப்பில் அந்த பணியில் ஈடுபட்டார் என்பதை நமக்கு உள்ளங்கை நெல்லிக்கர் மூலம் உணர்த்தும். பாருங்களேன், நம்ம தமிழுக்கு எவ்வளவு ஈர்ப்பு விசை. இதைத்தான் கன்னித்தமிழ் என்கிறார்கள் நாம் பெரியவர்கள். வெள்ளைக்காரர்களையும் நல்ல மனதுடைய வெள்ளைக்காரர்களையும் கொள்ளை கொண்டு விட்டதே நம்முடைய செம்மொழியாம் தாய்மொழி. எல்லிசு பரிமேலழகர் உரையில் காணும் தவறுகளை அவ்வப்போது தயங்காது சுட்டி காட்டுவதும் அவ்வுரையில் வரும் அழகிய பகுதிகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து தருவதும் அவர் எவ்வளவு மதிநுட்பத்தோடும் பாண்டித்யம் பெற்றுள்ள பெற்றுள்ளார் என்பதை சுவைத்து படித்துள்ளார். கடவுள் வாழ்த்து அதிகாரத்தின் வரும் குறள்களை விளக்கும் எல்லிசு திருவாய்மொழி, திருவாசகம், சிவவாக்கியம் ஆகியவற்றிலிருந்து மேற்கோள் காட்டி அவற்றிலுள்ள வேறுபாடுகளை தொட்டு காட்டுகிறார். என்னே அறிவார்ந்த செயல். குறளில் இடம்பெறும் சில சொற்களும் தொடர்களும் எல்லிஸின் சிந்தனையும் தாண்டி கீழே மேலே மொழிகளில் மொழிகளில் தனித்தன்மைகள் பற்றிய அரிய கருத்துக்களை தர வாய்ப்பளிக்கின்றன. இனியவை கூறல் என்பதை கட்டசி என்று மொழிபெயர்க்கும் எல்லிசு அப்பால் அப்பாலபிலிட்டி, இதற்கு அன்பும் மரியாதையும் கலந்த அருங்குணம் என்று பொருள் என்னும் சொல் இன்னும் மூலத்தொடர்க்கும் நெருங்கியதாகவே இருக்கலாம் என்பார். சொல்வளம் கொண்ட கிரேக்கத்தில் இதற்கான, அதாவது இனியவை கூறல் என்ற சொல் கிரேக்கத்தில் இல்லவே இல்லை என்று வியப்பை தெரிவிக்கிறார். மேலும் அரிஸ்டாட்டில் மேதை இனியவை கூறல் என்ற படி பதத்திற்கு சுட்டி தடுமாறி சுற்றி வளைத்து சொல்வதை கேலி செய்கிறார் எல்லிசு. ஆக அந்த இனியவை கூறல் என்பது தமிழ் மொழியே உள்ள ஒரு வளமையான சொல். அது எந்த மொழியிலும் இவரே சொல்றார்.
இனியவை கூறல் என்பதன் மூலம் திருவள்ளுவர் அப்பாபிலிட்டி, கர்டசி நற்பண்பு, சிவிலிட்டி மரியாதை, அர்பனிட்டி பண்புள்ள, பொலிட்டிஷியன்ஸ் பண்புடைமை என்னும் சொற்கள் கூறும் பொருள்களை எல்லாம் உள்ளடக்கி விடுகிறார் என்றும் வடமொழியின் தன்மை இதற்கு மாறுபட்டது உள்ளது என்று கூறுகிறார். பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின் ஐம்பத்தி நாலாவது குறள்ல இக்குறளுக்கு எல்லிசு தென்னக பெண்டிர் பெரும்பாலும் நன்னடத்தை உடையவராகவும் கற்பை பேணி காப்ப காப்பவராகவும் தமக்கு அளிக்கப்பட்ட உரிமைகளை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்பவராக இருந்தனர் என்றும் பலதார மணத்தை இந்து சாஸ்திரங்கள் அனுமதித்தாலும் இது தென்னகத்து முக்கியமாக தமிழகத்தில் அருகே காணப்பட்டது என்றும் தெரிவிக்கிறார். தமிழ் பெண்மணியை அன்புடைய மனைவியாகவும் பாசமுக தாயராகவும் அறிவுடைய பெண்மணியாகவும் விளங்கினார் என்பது மேதை எல்லிஸின் கருத்தாகும். எல்லிஸ் மொழியில் ஆய்வில் கால்டுவெலுக்கு முன்னோடியாகவும் தமிழ் இலக்கிய துய்த்துணர்வில் போப்படிகளுக்கு முன்மாதிரியாகவும் தமிழ் நூல்களின் எடையீட்டில் நமக்கெல்லாம் வழிகாட்டியாகவும் மொழிபெயர்ப்பு துறையில் பின்னைய தலைமுறையினருக்கெல்லாம் பெரும் முன்னவராகவும் அறைகூவலாகவும் செயலாற்றியுள்ளார். ஒரு வியப்பான அறிய வேண்டிய செய்தி, அக்காலத்திலேயே எல்லிஸ் திருவள்ளுவர் உருவம் பெற்ற தங்க காசு வெளியிட்டுள்ளார். இது யாருமே நம்ம செஞ்சிருக்காங்கன்னு தெரியும் எனக்கு. ஐயா அதான் செஞ்சிருக்காங்க ஐயா. அந்த காலத்துல எல்லிஸ் அவளை பற்று கொண்டு திருவள்ளுவருக்கு தங்க காசுலே உருவம் பெறுத்தது வெளியிட்டிருக்காரு. இது நான் புத்தகத்தில் படிச்சேன். உம் ரொம்ப வியப்பான விஷயம். அங்க வெளியிட்டார். திருவள்ளுவர் பக்தியில் நம்மவர்களும் மிஞ்சி விட்டார் பெருமானார் எல்லிஸ். ஐயன் திருவள்ளுவர் இவர்களை போன்ற மேதைகளினால் அன்றே பல நூற்றாண்டு முன்னரே கடல் கடந்து சென்று விட்டால் வாழ்க திருவள்ளுவர் திருக்குறள். ஆயிரத்தி எண்ணூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் ஒன்பதில் தனது நாற்பத்தோரு வயதுதான் எல்லிஸுக்கு, நாற்பத்தோரு வயதுதான் ராமநாதபுரத்தில் ராமநாதபுரத்தில் நடந்த எதிர்பாராத விபத்தினால் இயற்கை அடைந்தார். திருக்குறள் உள்ளவரை அவர் புகழ் ஓங்கும் வளரும். அடுத்து பிரான்சுவோ குரோ. பிரான்ஸ் நாட்டின் அறிஞரான பிரான்சுவோ குரோ என்பவர் பிரான்ஸ் நாட்டின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு பிறந்துள்ளார். தமிழ் இலக்கிய வரலாற்று ஆய்வுகளை முழுமையாக அறிந்தவராகவும் தற்கால தமிழ் இலக்கியத்தை பற்றி தெளிந்த புரிதலை உடையவராகவும் உடைய பேராசிரியர் பிரான்ஸ் பிரான்சு குரோ அவர்கள் கருத்தில் அவர்கள் கருதி கொண்டாட முடியும். ஐரோப்பிய நாடுகளிலிருந்து கீழ்த்திசை நாடுகளுக்கு ஆய்வு மேற்கொள்ள வரும் அறிஞர்களிலிருந்து சற்று வேறுபட்டவராக உள்ளார் இவர். அதற்கான எடுத்துக்காட்டு அவர் எழுதிய டீப் ரிவர்ஸ் என்ற தலைப்பின் சங்க இலக்கியம் பக்தி பணுவல்கள் பாடல்கள், தற்கால தமிழ் படைப்புகள் பற்றி பிரெஞ்சு மொழியில் எழுதிய கட்டுரைகள் ஆங்கிலத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மேற்படி டீப் ரிவர்ஸ் என்ற நூலில் அதன் முன்னுரையில் கிரேக்க, ரோமானிய, பிரெஞ்சு இலக்கியங்களை எல்லாம் புறக்கணித்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்தியாவில் நாட்டம் கொண்டு அதை குறிப்பிடுகிறார். மேலும் புறக்கணித்தல் பற்றி அவர் எவ்விதமான வருத்தமின்றி தமிழும் ஒரு செவ்வியல் தகுதி கொண்ட தொன்மையான மொழி என்றும் சமய சார்பற்ற சங்க இலக்கியமும் ஏழாம் நூற்றாண்டுக்கும் ஒன்பதாம் நூற்றாண்டுக்கும் தோன்றிய தமிழ் பக்தி இலக்கியங்களும் நமது பிரெஞ்சு மொழியின் சான்சன் டி ரோலாண்ட் தோன்றுவதற்கு முன் இயற்றப்பட்டவை என்றும் தமிழ் குழந்தையை கொஞ்சி மகிழ்ச்சியோடு கூறுகிறார் குரோ. பிரான்சில் திருக்குறள் பெற்றுள்ள செல்வாக்கை குறித்து பிரான்சுவோ குரோ எழுதியுள்ள Introducing Thiruvalluvar the book of love என்ற நூலில் காமத்து பாலை மட்டும் பிரெஞ்சில் மொழிபெயர்த்துள்ளார். காமத்து பால் என்கிற இன்பத்து பால் குரோவிற்கு ஒரு நாகரிகமான அன்பு என்ற காதலை அவருக்கு தோற்றுவித்துள்ளது. நயமான காதலை கூறும் பிரெஞ்சு மொழியில் அதை விட மிக சிறப்பாக திருவள்ளுவர் கூறிய இன்பத்துப்பால் பகுதி அவரை மிகவும் கவர்ந்து விட்டதாக தெரிகிறது. மற்ற நாட்டவர்களையும் திருக்குறள் கவர்வது திருவள்ளுவரின் திருவிளையாடல் திருவிளையாடல் ஒன்று திருவள்ளுவரின் திருவிளையாடல் ஒன்று மற்றவர்களை கவர்ந்துருச்சு. பிரான்ஸ்கோ பிரான்சுவா குரோ எழுதிய five times five is twenty five around the commentaries வியாக்கியானம் வர்ணனை இதுக்கு பேர் on the book of love of Thiruvalluvar என்ற ஆராய்ச்சி கட்டுரையும் பாரிசு பல்கலைக்கழகத்தில் ஒன்று நிகழ்ந்த கருத்தரங்கில் வழங்கப்பட்ட கட்டுரையாகும். இக்கட்டுரையை படித்துணர்ந்தால் திருக்குறளுக்கு மற்றொரு மணிமகுடமாக ஒளி பெற்றிருக்கும். குரோ அவர்கள் குறளின் சிறப்பை திணைத்தாளின் மேலுள்ள பனித்துளி பெரும்பனை பேரளவு திணைத்தாளின் மேலுள்ள பனித்துளி பெரும்பனை பிரதிபலிப்பது போன்று ஏழு கடலை புகட்டிய கடுகு போன்று ஏழு கடலை புகட்டிய அணு போன்று என்று திருவள்ளுவ மாலையும் சேர்த்துக் கொள்கிறார். மேலும் ஒவ்வொரு குறளும் அது கூறும் பொருளை முழுமையாக உள்ளடக்கி இருக்கும் குறும்பா என்று விளக்குவார். திருக்குறள் செவ்வியல் தன்மை கொண்டது, எச்சமயம் சாராதது, எளிதில் நினைவு நிறுத்திக் கொள்ள வேண்டியது. அதன் காலத்தை சேர்ந்த மற்ற பல நூல்கள் பல மறக்கப்பட்டிருந்தாலும் மறைந்து போயிருப்பினும் திருக்குறள் கால வெள்ளத்தால் அடித்து செல்லப்படாது நிலைத்து புகழ் கொண்டு நீடித்த வாழ்வை பெற்றுள்ளது. ஐரோப்பிய பயணிகள், கிறித்துவ துறவிகள் தொகுத்த அறிவியல் இலக்கிய தொகுதிகள் எல்லாம் திருக்குறளில் சிறப்பிடம் பெற்றுள்ளது என்பதற்கும் அறிஞர் குரோ சான்று தருகிறார். இவர் தருகிற சான்றை திருக்குறள் பேரவையில் விளக்கும் என்றால் நேரம் போதாது, மன்னிக்க வேண்டும். ரொம்ப பெருசா இருக்கும் அது படிக்கும்போது. திருவள்ளுவர் கிறித்துவ துறவியான செயின்ட் தாமஸ் என்பவரின் சொற்பொழிவை கேட்டிருக்க வேண்டும் என்றும், திருவள்ளுவர் கிறித்துவ துறவியான Saint Thomas Thomas Mount Thomas என்பவரின் சொற்பொழிவை கேட்டிருக்க வேண்டும் என்றும், இயேசு கிறிஸ்துவின் மலை பிரசங்கங்களின் தாக்கம் திருக்குறள் இருக்கிறது என்று கூறுவதற்கு விடையாக அறிஞர் குரோ கூறுகிறார். மயிலாப்பூர்ல சாந்தோம் ஆலயத்தில் அதற்கான தடயம் ஏதும் இல்லை என்றும், வள்ளுவரை கிறிஸ்தவ மதத்தோடும் மட்டுமல்ல சைவ, வைணவ, புத்த, சமண மதம் எதனோடும் முற்றுமாக அடையாளப்படுத்த முடியாது என்றும், உண்மையை உரைப்பார். இவரின் இந்த உரை நானூத்தி இருபத்தி மூணு குறளான எப்பொருள் யார் யார் வைக்கப்படும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது என்ற குறளின் நினைவிற்கு வருகிறது. வாழ்க மாமேதை பிரான்சுவோ கோரோ. வடமொழியிலுள்ள காம நூல்களின் விரசமான ஆபாசமான கூறுகளையும் கீழ்த்தரமான உத்திகளையும் திருவள்ளுவர் முற்றிலுமாக விளக்கி தனது காமத்து பால் என்கிற இன்பத்து பாலில் நாகரிகமாக, மிக நாகரிகமாக கொண்டு வந்து அனைவரும் படிப்பதற்கு ஏதுவாக உருவாக்கி இருப்பது உண்மையில் திருவள்ளுவர் தெய்வ புலவர் என்பதற்கு மிகச் சான்றாக உள்ளார் என்பது பிரான்சுவோ குரோவின் ஆணித்தரமான கருத்து. அடுத்து அஞ்சு, சார்லஸ் இ கோவர் அப்படின்னு ஒரு அறிஞர். இந்த மாமேதை ஒரு நாட்டுப்புற ஆராய்ச்சியாளர். தாமஸ் கோவர் என்பவரின் மகனாவார். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழில் பிறந்த இவர் ஐம்பத்தி ஆட்டு ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள் வாழ்ந்து தமிழ் இலக்கிய உலகிற்கு பெரும் பணியாற்றியுள்ளார் பெரும் பணி ஆற்றியுள்ளார். இம்மேதை தமிழுக்கு செய்த ஆராய்ச்சி தொண்டினை விரிக்குமாயின் அதற்கு ஒரு நேரம் ஒதுக்க வேண்டும். இவ்வறிஞர் திருக்குறளை பற்றி என்ன கூறுகிறார் பார்ப்போம். கிரேக்கரிடையே ஹோமர் எவ்வாறு சிறப்புற்று திகழ்கிறாரோ கிரேக்கரிடையே ஹோமர் எவ்வாறு சிறப்புற்று திகழ்கிறாரோ அவ்வாறே தமிழில் திருவள்ளுவர் சிறப்புற்று திகழ்கிறார் என்றும் உலகின் தலை சிறந்த காவியங்களான Iliad, Aeneid, Divine Comedy, Paradise Lost போன்ற காவியங்களை கற்றுணர்ந்தவர்களே முப்பது மில்லியன் முன்னூறு லட்சம் பேர் மக்கள் ஆவார்கள். அவர்களே திருக்குறளை மிக சிறந்தவர்கள் என்று ஏற்றுக்கொண்டுள்ளனர் என்று ஆராய்ச்சியாளர் சார்லஸ் ஏ கோவர் கூறுகிறார். கோவர் மற்ற ஆசிரியர்கள் நூல்களிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறார்? திருவள்ளுவர் கோவர் தனது திருக்குறள் ஆராய்ச்சியில் திருக்குறள் சமய விவாதங்களுக்கு இடம் கொடாமை, மனைவியர் கணவர் நேசம், அன்பு, மனிதர்கள் எவ்வாறு உண்மையாக அன்புடையவராக அமைதியுடையவராக இருக்க வேண்டும் என்பதையும், அரசர்கள் எவ்வாறு ஆட்சி புரிய வேண்டும் என்றும், மக்கள் எவ்வாறு நாணயமாக கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்றும் கோவர் மற்ற வெளிநாட்டு நூல்களை ஒப்பிட்டு பார்த்து திருக்குறளே சிறந்ததென மெச்சிக் கொள்கிறார். கிரவுல் என்னும் மேனாட்டறிஞர் பிப்ளியோத்திகா தமிழிகா பிப்ளியோத்திகா தமிழிகா என்னும் பெயரில் திருக்குறளை ஜெர்மனி மொழியில் மொழிபெயர்த்துள்ளதையும், ரெவரண்ட் கிபி ட்ரீவ் என்பவர் திருக்குறள் முதல் அறுபது அதிகாரத்தையும் ஜெர்மன் மொழி மொழிபெயர்த்துள்ளதையும் திருக்குறள் என்னும் தான் எழுதிய நூலில் அறிஞர் கோவர் பதிவு செய்துள்ளார். திருக்குறள் நூல் அவர் எழுதியிருக்கார், பதிவு செஞ்சிருக்கார். G U Pope, Ellis, Robinson, Lazarus ஆகியோர்களை போன்று திருக்குறள் உள்ள பதினாலு அதிகாரங்களை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார் கோவர். மேலும் திருக்குறளை பற்றிய சரியான புரிதலை மக்களுக்கு கொடுக்கும் வகையில் மொழிபெயர்த்துள்ளதாகவும் கோவர் கூறியுள்ளார். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி தனது தொண்ணூத்தி அஞ்சாவது வயதில் சென்னையிலே மரணமடைந்தார் திருக்குறள் கோவர். அவர் புகழ் வாழ்க. கடைசி ஆல்பர்ட் சுவைச்சர். ஐயா கொஞ்சம் தண்ணி வேணுங்கய்யா.
மருத்துவராக இருக்கிறார் இல்லையா, அவரை பத்தி அவரு எழுதியிருக்கிற வியப்பா இருக்குது. நூலை படிச்சு பார்த்தா என்னடா ஒரு ஒரு மருத்துவராக இருக்கிறாரு, டாக்டரா இருக்கிறாரு, பிணி பிணியை போக்குறாரு, இப்படி ஒரு திருக்குறள் மேல ஆழங்கட்டப்பட்டுருக்காருன்னு. பிரிட்டிஷார் ஆட்சி காலத்தில் இந்திய ஆட்சியராக விளங்கிய இந்திய ஆட்சியராக விளங்கிய பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ் போலவே ஆல்பர்ட் சுவைச்சர் மருத்துவ மாமேதையாக விளங்கிய இவர் திருக்குறளை போற்றி வாழ்ந்தவர். இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதி பிறந்தவர். மனிதேய மருத்துவராக மனித நேய மருத்துவராக விளங்கிய ஆல்பர்ட் சுவைச்சர் மருத்துவ பணியின் மூலமும் சமூக தொண்டின் மூலமும் ஆப்பிரிக்கா நீக்ரோ மக்களுக்கு அரும்பணியாற்ற பெருமகனார் ஆல்பர்ட் சுவைச்சர். இவர் வச்சிரு, இப்படி வச்சிரு, இப்படி வச்சுன்னா சருன்னு கீழே வந்துடும். ஆஹ் நன்றி. இவர் இவர் ஆப்பிரிக்காவில் உள்ள லேம்பர்னே லேம்பர்னேயில் அரை நூற்றாண்டுக்கு மேல் தொண்டாற்றிய பெருமைக்குரியவர். தமது தூய்மையான தொண்டினால் அமைதிக்குரிய நோபல் பரிசினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஆண்டில் வெற்றி வாங்கியவர். இந்திய தத்துவ நூல்களான ஒப்பிட்டு ஆராய்ந்தவர். இந்திய சிந்தனை மரபின் வளர்ச்சியை நுட்பமாக ஆராய்ந்த அறிஞர் சுவைச்சர் தமிழர் தம் பண்பாட்டு அடையாளமாக விளங்கும் திருக்குறளின் சிறப்பை உணர்ந்து வியந்து போற்றி பாராட்டி மகிழ்ந்தார். பிற இந்திய மொழி நூல்கள் வாழ்வின் நிலையாமையை வலியுறுத்துகின்றன. பாருங்க, பிற இந்திய மொழி நூல்கள் வாழ்வின் நிலையாமையை வலியுறுத்துகின்றன. ஆனால் திருக்குறளோ வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற உடன்பட்டை உணர்த்தும் நூல். வாழ்க்கை வாழ்வதற்கு உடன்பட்ட ஒரே நூல் நம்ம நூல் தான். புத்த நெறி கீதை நெறியை விட மாந்தரின் முயற்சி அறம் செய்வதே குறிக்கோளாக கொண்டிருக்க வேண்டும் என்னும் திருக்குர் திருவள்ளுவன் அன்பு நெறி சிறந்தது என்பார். நல்லாறு எனினும் கொழல் தீது மேல் உலகம் இல்லை எனினும் ஈதலே நன்று என்ற இருநூத்தி இருபத்தி ரெண்டு குறளின் கோட்பாட்டை வியந்து போடுகின்றார் சுவைச்சர். கடந்த நூற்றாண்டில் அறிஞர் கிரால் திருக்குறளை ஜெர்மனி மொழியில் மொழிபெயர்த்தார். அம்மொழிபெயர்ப்பின் மூலம் திருக்குறளின் மேன்மையும் மெய்த்திறத்தையும் அறிந்து மகிழ்ந்தார் சுவைச்சர். திருக்குறளின் சிந்தனைகளை பிற நூலோடு ஒப்பிட்ட ஆல்பர்ட் சுவைச்சர் அதன் தனித்தன்மையை பலவாறு விளக்கியுள்ளார். அதில் இரண்டு குறட்பாக்கள் எடுத்து காட்டுகிறார். அது எண்பத்தி ஒன்னு குறளான இருந்து ஓம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு, இருநூத்தி பன்னிரண்டு குறளான தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. மேற்கண்ட இரு குறள்களின் கருத்துக்களின் சிந்தனை அவர் தம் உள்ளத்தை தொட்டது. உழைப்பும் அதன் பயனால் வரும் பொருளும் மானிடத்துக்கு நன்மை செய்வதற்கு என்னும் உயரிய நிலை அவரை ஈர்த்தது.
இல்லறத்தில் ஈடுபட்டு பொருளீட்டி வாழ்வதும் மற்றவருக்கு நன்மை செய்யவே என்னும் கருத்தினை கண்டு வியந்த சுவைச்சர் பிற இந்திய நூல்களின் கருத்துகளோடு இதனை ஒப்பிட்டு எண்ணி பார்த்து பின்வருமாறு கூறுவார். பகவத்கீதையை போன்று வர்ணசாதி அடிப்படையில் மானுட கடமை வரையறுக்கப்படவில்லை. திருக்குறளில் அனைவருக்கும் பயன்படும் வண்ணம் தன் நன்மை புரிவதுதான் மாந்தரின் கடமை என குறளில் வரு வரையறுக்கப்பட்டுள்ளது. இத்தகைய குறள்பாக்கள் உலகு உயிர் உலகு உயிர் வாழ்வு ஆகியவற்றின் உடன்பாட்டு கொள்கையாக விளங்குவன என்கிறார் சுவைச்சர். திருக்குறள் திருக்குறளுக்கும் நெறிக்கும் மனு நெறிக்கும் என்ன வேறுபாடு? திருக்குறள் நெறிக்கும் மனு நெறி மனு நெறிக்கும் என்ன வேறுபாடு என்ற தொடங்கி அவர் ஒப்பீடு முறையில் திருக்குறளின் தனித்தன்மையை விளக்கும் போது அவர் வியப்படை நாம் வியப்படுகிறோம். அதாவது திருவள்ளுவர் உயர்ந்த நோக்கோடு வாழும் மனிதருக்கு உலக ஏற்பு மனத்துடன் நூல் எழுதியவர். உலக வெறுப்பும் மறுப்பும் அவர் கூறாதது. மேலும் மனு எழுதியிருப்பது மனித வாழ்க்கை ஏற்றதல்ல என்பார் சுவைச்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் நாலாம் தேதி மறைந்தார் ஆல்பர்ட் சுவைச்சர். அவர் தொண்ணூறு ஆண்டுகள் திருக்குறளின் செம்மையாக வாழ்ந்தார். திருக்குறள் பின்பற்றியே வாழ்ந்தவர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நோபல் பரிசு பெற்றார். ரெவரன்ஸ் ஃபார் லைஃப் என்னும் தத்துவத்திற்காக சிறப்பிக்கப்பட்டார். மருத்துவ இயல், இசையியல், தத்துவியல், ஈரையியல் ஆக துறைகளில் புலமை பெற்றிருந்த அவர் உலக அறக்கோட்பாட்டை universal ethical philosophy ethical philosophy விரும்பியவர். திருக்குறளின் தாக்கம் அவருடைய அருள் வாழ்வில் பொதிந்திருப்பதை அவருடைய நூல் நன்கு காட்டும். இந்திய சிந்தனை மரபும் அதன் வளர்ச்சியும் என்னும் நூலினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஆண்டில் ஜெர்மனி மொழி எழுதினார். திருக்குறளின் சிறப்பை அந்நூலில் புகழ்ந்துள்ளார். திருக்குறள் நெறிப்படி வாழ்ந்த பெருமகனே ஆல்பர்ட் சுவைச்சரின் சிந்தனைகள் மானிட மேம்பாட்டை குறிக்கோளாக கொண்டவையே. மாமேதை ஆல்பர்ட் சுவைச்சர் கூறுகிறார், ஒழுக்கமே மனிதனுடைய உயர்ந்த குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்பதை மிகுந்த உறுதி உறுதிப்பாட்டோடு வள்ளுவர் அறிவிக்கிறார். ஒவ்வொருவரும் தமக்கு தாமே செய்து கொள்ள வேண்டிய கடமை என்ன, மற்றவர்கள் செய்ய வேண்டிய கடமை என்ன என்பவற்றையெல்லாம் சிறந்த பண்பாட்டோடும் மதிநுட்பத்தோடும் வள்ளுவர் பேசுகிறார். உலக இயக்கத்தில் உலக இலக்கியத்தில் இத்தகைய மாண்புமிக்க மெய்யறிவு வேற எந்த நூலிலும் இத்தனை சிறப்பாக பொலிவுறுவதில்லை என்பது வள்ளுவ வாழ்க்கை வாழ்ந்து அறிந்த ஆல்பர்ட் சுவைச்சரின் கருத்தாகும். ஆகா, ஐயா ஆல்பர்ட் சுவைச்சர் நம்ம தமிழ்நாட்டிற்கும் திருக்குறளுக்கும் கிடைத்த மாபெரும் கடவுளர் அற்கொடை. என்ன தவம் செய்ததோ இப்பெருமகனாரை பெற்ற நம்ம தமிழ்நாடு. வெள்ளித்தட்டில் வைத்த தங்கக்கனி என்று மேலே நாட்டாரால் போற்றப்பட்ட திருவள்ளுவத்தை எல்லிஸும் சுவைச்சரும் போற்றியது போலவே உலக அறிஞர் பலரும் போற்றி திருக்குறளை மொழிபெயர்த்தனர். உலக மொழிகள் பலவற்றிலும் திருக்குறள் மொழிபெயர்ப்ப பெற்றுள்ளமைக்கு திருக்குறள் பொற்சுவை பொற்சிறப்பையும் மொழி சிறப்பையும் காட்டும். ஆல்பர்ட் சுவைச்சரின் திருக்குறள் பக்தி நெறி வாழ்க. வணக்கம், நன்றி.